சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த குழந்தை தான் ஐயப்பன் விஷ்ணு பூமியில மோகினி அவதாரம் எடுக்கும் போதுதான் ஐயப்பன் பிறந்திருக்காரு இந்த ஐயப்பன் ஆகிய குழந்தைய சிவனும் விஷ்ணுவும் பம்பை நதிக்கரையிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க அந்த நேரத்துலதான் பந்தல ராஜா ராஜசேகர மன்னன் அந்த குழந்தைய பாக்குறாரு அந்த குழந்தையோட கழுத்துல மணி மட்டும் தொங்குனால அவருக்கு மணிகண்டன் பேர் வைக்கிறாரு தனக்கும் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாதனால அந்த குழந்தைய இவர் வளர்க்க ஆரம்பிக்கிறாரு இவரோட அரண்மனைக்கு அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் பாசத்தையும் வீரத்தையும் சொல்லி கொடுக்கிறாரு இந்த பந்தல ராஜா ஆனா இவரோட மனைவிக்கு மணிகண்டன மகனாயத்துக்கு பதினோரு தனக்கு உடல்நிலை சரியில்லாத மாதிரியும் அதை குணப்படுத்துவதற்கு புளிப்பால் குடித்தால் மட்டும்தான் அது சரியாகுற மாதிரியும் ஒரு பிளான போட்டு மணிகண்டனை புளிப்பால் கொண்டு வர ஒரு காட்டுக்கு அனுப்புறாங்க அந்த பந்தல ராஜாவோட மனைவி மணிகண்டனை சாதாரணமா எட போட்டு புலி அடிச்சு மணிகண்டன் இறந்துருவாரு நினைச்சாங்க ஆனா அங்க என்ன நடந்ததுன்னு தெரியுமா ஆனா நம்ம மணிகண்டன் புலிப்பால் கறந்தது மட்டும் இல்லாம ஒரு புலி பட்டாளத்தோடைய புலிகளனா கூட்டிட்டு வராரு மணிகண்டன் அதுக்கப்புறம் அந்த பந்தல ராஜாவின் மனைவியும் பார்த்து வியந்து போய் மணிகண்டனின் காலில் விழுந்து என்னை மணித்து விடுங்கள் சொல்றாங்க என்னை நீங்கள் பெறாவிட்டாலும் என்னை வளர்த்து ஆளாக்கியவள் நீங்கள் எனக்கு இந்த ராஜ பதவிகள் வேணாம் எனக்குன்னு ஒரு இருப்பிடத்தை நான் அமைத்துக் கொண்டு அங்கு வரும் பக்தர்களுக்கு நான் அருள்பாலிக்க விரும்புகிறேன் சொல்றாரு பந்துல ராஜாவிடமும் ஒண்ணு சொல்றாரு நான் இங்க இருந்து ஒரு அம்பு விடுகிறேன் அந்த அம்பு எங்கே போய் வீழ்கிறதோ அந்த இடம் தான் வேணும்னு சொல்றாரு அந்த அம்பு விழுந்த இடம் தான் சபரிமலை இந்த கலியுகத்துக்கே கண்கண்ட தெய்வமா இருக்கிறவர் தான் சபரிமலை ஐயப்பன்